இந்த வீடியோக்கு நான் வாய்ஸ் கொடுக்க விரும்பலை, ஷார்ட்டாகவும் போட முடியல, லென்த்தாகவும் போடுறேன். நீங்கள் இவங்க பேசுகிறது பேக்ரவுண்டை ஹெட்ஃபோன் மாட்டி கேளுங்களேன். இன்னும் புண்ணு முழுசாக காயலை, அதாவது மேலே காஞ்சிருச்சு, ஆனால் சைடு கால் உள்ளே போகிற புண்ணு இன்னும் சரியாக காயலை. அப்படி இருந்தும் அது வெளியே போகணும், அந்த சேவலோட பேசணும்னு என்னென்ன பண்ணுது பாருங்களேன்.
குயிக்கி வெளியெல்லாம் போகக்கூடாது குயிக்கி, இன்னும் புண்ணு முழுசா கூட காயம் ஆறல. ஆ, நீ ஏன் இப்படி முகத்தை வச்சிருக்க? உன் முகம் ஏன் இப்படி இருக்கு? ரொம்ப நேரம் கழிச்சு பார்த்தோன்னு சந்தோஷமா உனக்கு? என் குயிக்கி எவ்வளோ பேசுது பாருங்க. நார்மலாக என் குயிக்கி நல்லாவே பேசும். உங்க லவ்ஸ நான் என்ன சொல்றது? எப்படி லவ்ஸ் பண்றீங்க ரெண்டு பேரும்? நீ போகாத, நீ போகாத, அவன் வேணா உள்ள வரட்டும். வாடா கொண்டல கேச அழகா வாடா, இப்படி வா. பேச
சொல்கிறத கேட்காம அவள் பாட்டு போகிறா பாருங்க. நடக்கக்கூட முடியல, ஆனால் நமக்கு வெளியே போகணும். அது கூடிய அந்த சேவல் பாருங்களேன், என்னம்மா பார்த்துட்டு தெரியுமா அந்த குயிக்கியை. உண்மையாக இவங்களோட பாசம் வந்து இவங்க மொழி நம்மளுக்கு புரியல, ஆனால் பாசத்தை பாருங்களேன், வார்த்தையே இல்லை, எவ்வளோ அன்பாக இருக்காங்க இவங்கெல்லாம்.
குயிக்கியை கொஞ்ச நேரத்துக்கு உள்ளே கூட்டிகிட்டு போயிட்டேன். ஏன்னா காய் ஒன்றும் முழுசாக சரியாகலை. குயிக்கியை நான் ரூமுக்குள்ளேயே வளர்த்துருந்தேன். இது பேர் குயிக்கி வச்ச காரணம் என்னென்னா, இது என்ன பற்றி நம்ம பேசும்போது கூட பேசிக்கிட்டே இருக்கும். நம்ம பேசினாலும் நம்ம கூப்பிட்டு பேசும். அதனாலே இது பேர் குயிக்கின்னு வச்சேன். நான் அப்போ வாய்ஸ் குட்டியாக இருந்துச்சு, இப்போ வாய்ஸ் மாறி போச்சு.